நாளை முதல் மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை அன்புமணி ராமதாஸ் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாவட்டந்தோறும் புதிய உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நாளை முதல் தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளை முதல் அன்புமணி ராமதாஸ் நிர்வாகிகளை சந்திக்க இருப்பதாகவும் அதே நேரத்தில் நாளை முதல் மூன்று நாட்கள் பனையூர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாமகவில் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில், அதாவது கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மோதல் பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். தலைமை பண்புக்கு தகுதி இல்லாதவர் என்றும் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஒரு முக்கிய தகவலாக இதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாளை முதல் மூன்று நாட்கள் பனையூர் அலுவலகத்தில் சந்திப்பு நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்திக்கிறார் அன்புமணி ராமதாஸ்.